கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் நம்மை உடன்படிக்கையை பற்றியும் உருமாற்றத்தை பற்றியும் மற்றும் உரையாடலை பற்றியும் சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. முதலாவதாக உருமாற்றத்தை பற்றி சிந்திப்போம். ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாபோர் மலையிலே உருமாற்றம் அடைகின்றார். உருமாற்றம் அடைந்த அவருடைய முகம் வெளிச்சமாகின்றது, அவருடைய ஆடை வெண்மையாகின்றது. அன்பார்ந்தவர்களே, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றார்கள். அவருடைய அகம் நல்லதாக, உண்மையானதாக, நம்பிக்கை நிறைந்ததாக இருந்தனால்தான் அந்த ஒளி அவருடைய முகத்திலே தெரிகின்றது. அவர் அங்கே ஜெபிப்பதற்காக சென்றார் என்று இன்றைய வாசகம் நமக்கு சொல்கின்றது. அவர் இறைவனோடு வேண்டிக் கொண்டிருந்தார். ஒரு இறை வேண்டலில் ஈடுபட்டு ஈடுபட்டிருந்தார். நம்முடைய வாழ்வில் நாம் இறை வேண்டலில் ஈடுபடுகின்றோமா? இந்த தவக்கால பயணத்திலே நம்முடைய இறை வேண்டல் எவ்வாறு எவ்வாறு உள்ளது என்று சிந்திக்க வேண்டும். ஆண்டவர் தந்தையாம் கடவுளோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மோசேயும் எலியாவும் அவர்களுக்கு தோன்றுகின்றார்கள். அவர்கள் அவருடைய வாழ்வு இனி எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை பற்றி அவரோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். நம்முடைய உரையாடல் எவ்வாறு உள்ளது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தாபோர் மலையின் அனுபவத்திற்கு பிறகு அவர் எருசலேம் நோக்கி செல்கின்றார். அங்கே அவர் சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுவார், ஆனால் மூன்றாம் நாள் உயிர் தழுவார் என்பதை அவருக்கு தெரியப்படுத்தப்படுகின்றது. அதை அவர் உணர்ந்து கொள்கின்றார். நாமும் சில பல வேளைகளில் கஷ்டமான விஷயங்கள், கடினமான விஷயங்கள், புரியாத விடயங்கள் நம்முடைய வாழ்விலே வருகின்ற பொழுது அதை நாம் எவ்வாறு எதிர்கொள்கின்றோம்? மோசே மற்றும் எலியா அவர்கள் ஆண்டவருக்கு நம்பிக்கை தருகின்றார்கள், ஊக்கம் அளிக்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய பணியை செவ்வனே செய்வதற்காக தன்னை அவர் தயார்படுத்துகின்றார். ஆம், உருமாற்றத்தை பற்றி நாம் சிந்திக்க போகலே வண்ணத்து பூச்சி தான் எனக்கு ஞாபகத்து வருகின்றது. ஏனென்றால் வண்ணத்து பூச்சி நான்கு நிலைகள் கொண்டதாக உள்ளது. அது ஓர் முட்டை பருவத்திலிருந்து புழு பருவத்திற்கு வந்து, அந்த புழு வளர்ச்சி நிலையிலிருந்து பூப்பா வளர்ச்சி நிலைக்கு வந்து, அந்த பூப்பா வளர்ச்சி நிலையிலிருந்தே வண்ணத்து பூச்சியாக மாறுகிறது. ஒவ்வொரு வளர்ச்சி நிலையிலும் பல வகையான உடல் மாற்றமும் உள்ள மாற்றமும் நடைபெறுகின்றது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நடைபெறுகின்றது. நாம் சிறு வயதிலிருந்து சிறிது சிறிதாக பெரியவர்களாகின்ற பொழுது நம்முடைய உடலும் மாறுகின்றது, நம்முடைய உள்ளமும் மாறுகின்றது. கிறிஸ்தவர்களாகிய நாம் சிறுவர்களாக இருந்த பொழுது கொண்ட நம்பிக்கை எவ்வாறு இருந்தது, இப்போது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய எதிர்நோக்கு எவ்வாறு இருக்கின்றது என்று நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம் அன்பான ஆண்டவர் தந்தையாம் கடவுள் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கின்றார். அந்த உடன்படிக்கை என்னதாக இருக்கின்றது? நான் உன்னை பலுகி பெருகச் செய்வேன், உனக்கு கானா தேசத்தை வாக்களிப்பேன். அந்த உடன்பா உடன்படிக்கை ஆபிரகாம் வாழ்விலே நிறைவேற்றப்பட்டதா? கண்டிப்பாக நிறைவேற்றப்பட்டது. அவருக்கும் சொல் ஆண்டவர் குழந்தையை கொடுக்கின்றார். அதே நேரத்திலே கானா தேசம் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆபிரகாமுக்கு தரப்படுகின்றது. ஆகவே ஆண்டவர் நம்மோடு செய்து கொண்டுள்ள உடன்படிக்கை என்ன? திருமுழுக்கின் வழியாக தந்தையாம் கடவுள் நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கின்றார். நம்மை படைத்ததன் மூலம் அவர் நம்மோடு உடன்படிக்கை செய்திருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் தூய ஆவியின் வழியாக அவர் நம்மோடு உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு முறையும் நாம் திருப்பலி நிறைவேற்றுகின்ற பொழுது ஆண்டவர் உடன்படிக்கை செய்கின்றார். இவ்வாறு நாம் உடன்படிக்கை செய்கின்ற பொழுது அதை எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? உடன்படிக்கையின் போது ஆண்டவர் தாமே நம்மோடு வந்து நம்மை ஊக்கப்படுத்துகின்றார், நமக்கு வாழ்வு தருகின்றார். நாமும் பிறரோடு கொண்டுள்ள உடன்படிக்கையில் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கின்றோமா? அதை செயல்படுத்த ஒவ்வொரு நாளும் முயற்சிக்கின்றோமா? இல்லை நம்முடைய உடன்படிக்கையை விட்டுவிட்டு நாம் இறையன்பிலிருந்தும் பிறர் அன்பிலிருந்தும் விலகி செல்கின்றோமா? ஆகவே இந்திய வாசகங்கள் அனைத்தும் நமக்கு சொல்கின்ற அழகான உண்மை, நாம் ஆண்டவரோடு உடன்படிக்கையில் இருக்கின்ற பொழுது, ஆண்டவரோடு வழி நடக்கையில் நாம் உண்மையிலேயே இந்த உலகத்திற்கும் நல்லது செய்கின்ற மக்களாக இருப்போம். ஆகவே உரையாடல், உடன்படிக்கை மற்றும் உருமாற்றம், இந்த மூன்று கருத்துக்களையும் நம்முடைய இதயத்தில் தாங்கி தியானிப்போம். இந்த தவக்காலம் நமக்கு ஓர் பயனுள்ள காலமாக இருப்பதாக இறைவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன்.